வித்யாலயம் நல்லாம்பாளையம் பள்ளியோட இருபத்தஞ்சாமது ஆண்டு கொண்டாடுறதுக்காக நம்ம புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட் அந்த பண்ண போறோம் அப்ப ஏப்ரல் தேர்ட்ல இருந்து ஏப்ரல் நைன்த் வரைக்கும் ட்வெண்ட்டி ஃபைவ் ஆக்டிவிட்டிஸ் நம்ம பசங்க பண்ண போறாங்க ஸ்டாண்டர்ட் அப்போ அனைவரையும் நம்ம ரொம்ப தாழ்மையா நீங்க அதுல ஆ அதுல பங்கெடுத்து நம்ம அதோட சக்ஸஸ் தாணமா உங்கள்கிட்ட வேண்டிக்கொள்ளும் ரோம விஷயம் கூலை பத்தியும் மதத்தை பற்றியும் ஒரு இங்க பேசினாங்க அம்மாவுக்கு ஒன்பது விஷயம் இருக்கு அதோட முதல் முதல்ல முதலாங்க காலேஜ் வந்து கோயம்புத்தூர் அம்பதா விஷ்வ வித்யாலியம் ஹெட்வார்டர்ஸ் பயன்படுத்தூர் கேம்பஸ் அதே மாதிரி அது இன்ஜினியரிங் கேம்பஸ் அதே மாதிரி கொச்சி மெடிக்கல் காலேஜ் அதே மாதிரி டெல்லி வச்ச அந்த மெடிக்கல் காலேஜ் கோயில் சென்னை பெங்களூர் அனைத்து த இன்ஜினியரிங் காலேஜ் ஆக மொத்தம் ஒன்பது கேம்பஸ் வந்து ஹையர் எஜுகேஷனுக்கு இருக்கு அதே மாதிரி ஸ்கூல்கள் வந்து இப்போ வெளிவிழா கொண்டாட்டத்தில் பள்ளியானது பதினொன்னு ஆறு இரண்டாயிரத்தில ஆரம்பிச்சாங்க கிட்டத்தட்ட இருநூறு இருநூத்தி நாற்பதுல இருந்து இருநூத்தி ஐம்பது குழந்தைகளோட இரண்டாம் வகுப்பு வரைக்கும் ஆரம்பிச்ச சின்ன பள்ளி இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி மூவாயிரத்தி நூறு குழந்தைகளுடன் நூத்தி இருபதுக்கு மேல ஆசிரியர்கள் அத்தனை பேரோட மூணு மூணு பில்டிங் இறங்கிட்டு இருக்கு நம்ம இதோட அம்மா சொல்றது வாழ்க்கையோட நோக்கம் வந்து இரண்டா சொல்லியிருக்காங்க அம்மா ஒண்ணு வந்து உண்டான கல்வி இன்னொன்னு வாழ்க்கைக்கான கல்வி அதன் மனதில் கொண்டுதான் நம்மளோட அனைத்து செயல்பாடுகளும் இருக்கும் அதாவது வாழ்க்கை வாழ்வாதாரத்துக்கு கல்வி என்று சொல்லும் போது பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சு உங்களுக்கு உயர் கல்விக்கு போகிறதுக்கு தயார்படுத்துகிற கல்வி தயார்படுத்துற கல்வி இன்ஜினியரிங் போகலாம் மெடிசன் போகலாம் இல்லைன்னா வேற எந்த துறைக்கு வேணும் கொண்டு போனோம்னா அவங்களுக்கு அவங்க தயார்படுத்தி கொண்ட கல்வி ஆனா வாழ்க்கைக்கான கல்விங்கிறது வந்து அவங்களுக்கு என்ன இடத்துல அவங்க என்ன சாதிக்கிறாங்களோ அது இவ்வளவு முழு மதக்கோட அவங்களுக்கு வேலை செய்ய முடியும் அதுக்கு கிடைத்த ஊதியமோ இல்லைன்னா வருமானமோ வைத்து எப்படி சந்தோஷமா வாழ முடியும் அது அது வாழ்க்கைக்கான கல்வி அதுதான் நம்ம பள்ளிகளில் வித்தியாசம் வாழ்வாதாரத்துக்குள்ளான கல்வியும் வாழ்க்கையை எப்படி நடத்தி கொண்டு போகணும் கல்வியும் ரெண்டு கல்வியும் சேர்ந்து கொடுக்கணும் அந்த நோக்கத்துலதான் அம்மா வந்து கல்வி நிறுவனங்களை ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ மேடம் முன்னாடி சொன்ன மாதிரி பன்னெண்டாம் வகுப்பு குழந்தைகள் கூட இத எப்படி ஈடுபடுறாங்க அப்படிங்கறது வந்து எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கும் ஏன்னா சமீபத்தில் கூட அம்மா வந்தபோது பண்ணும்போது பரீட்சை முடிச்சு சிபிஎஸ்சி எக்ஸாம் முடிச்சு ஈவினிங் வந்து ரெண்டு மணி நேரம் அங்க செலவிட்டாங்க குழந்தைங்க அப்ப பெற்றோர்களுக்கும் தெரியும் குழந்தைங்க எப்படி படிக்கிறாங்க எப்படி எழுதுறாங்க அவங்க எப்படி கான்பிடென்டா இருக்கிறாங்க அப்படின்னு தெரியும் மற்ற மாதிரி ஐயோ பரீட்சா டைம்ல வேற எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு கிடையாது நம்ம குழந்தைகள் வந்து முக்கியத்திலிருந்து பன்னொன்றாம் பக்கத்து வரைக்கும் எல்லா துறைகளிலையும் அவங்களுக்கு என்ன என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அத்தனை துறைகளிலும் அவங்க வந்து ஈடுபட்டு அதுக்குண்டான ஏற்பாடுகள் பள்ளியில நடந்து கொண்டிருக்கிறது இந்த மூணாம் இருந்து பதினொன்றாம் தேதி வரைக்கும் நடக்கிற இந்த விழாவில அனைவரும் கொண்டு எங்களை கேட்டுக்கொள்கிறோம்

பெரிய ஒரு டிஃபரன்ஸ் ஏற்படுத்துது அது கூட இன்னொரு ரெண்டாவது டிஃபரன்ஸ் என்னன்னு சொன்னீங்கன்னா எங்க ஸ்கூல்ல நாங்க குழந்தைங்களுக்கு மற்றவங்க மாதிரி வேல்யூ எஜுகேஷன்ஸோ எதையோ பத்தி புக்க ரிலீஸ் பண்ணி அந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க நம்மளே அந்த வேல்யூ எஜுகேஷனா இருக்கலாம் ஒரு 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 நம்ம நம்ம இன்ஸ்டிடியூஷன் வந்து வந்து ஸ்டாண்ட் பண்ணது இருந்து இருந்து ஸ்டேட்ஸ்ல அத்தனை அட்மிஷன் அப்படிங்கிறது ஆவலா காத்துறாங்க அது கூட இது எங்களோட ஒரு சின்ன முயற்சி இந்த வேர்ல்ட் ரெக்கார்டு நான் இருபத்தஞ்சாவது வருஷம் ஓகே சில்வர் ஜூப்ளி அது நம்ம பண்ணும் போது ஒரு டிஃப்ரெண்டா பண்ணலாமே சோ பண்ணும்போது போது நம்மளுக்கு வந்து இந்த வேர்ல்ட் ரெக்கார்டிங்ல ஒரு இது வந்து நம்ம நம்ம ஒரு பைப் நம்ம ஒரு ஜேர்னில வரும்போது நம்ம அதை வந்து எப்படி நல்லபடியா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் whether scientifically because other uh, நம்ம nama you know we cannot run away from the science illa so scientifically ஹோலிஸ்டிக்கலி

அவங்க வந்து எல்லா இந்த வந்து லார்க்கியுமே பணவாசு தான் உங்களுக்கு சக்சஸ் பண்ணி போதா அதுக்குடைய நன்றி நான் சொல்லி கூடுறனோ ஓகே சோ வி देयर आर